அத்தியாயம் பதிமூன்று. மறுநாள் காலை ஒருவித பதட்டத்துடனே கல்லூரிக்கு கிளம்பினான் சூர்யா. அவள் சொல்வது போல ஏன் கேட்க வேண்டும், கண்டுகொள்ளாமல் போய்விடலாம் என்று எண்ணிக்கொண்டு பைக்கை எடுத்தான். அவளது பேருந்து நிறுத்தத்தை கண்டு கொள்ளாது அதை தாண்டி பயணிக்க ஆரம்பித்தவனை இரு பைக்குகள் பின்தொடர்ந்தன. ஒரு கட்டத்தில் அவனை வழிமறித்தவர்கள் கன்யாவை ஏற்றி கொண்டு போகும்படி மிரட்டினர். உள்ளுக்குள் நொந்து போன சூர்யா எதுவும் பேசாமல் பைக்கை திருப்பி அவள் நின்றிருந்த பேருந்து நிறுத்தத்திற்கு சென்று நிறுத்தினான். அவனை பார்த்ததும் கண்களை சிமிட்டி, என்ன பாஸ், என்னை கழட்டி விட்டு போகலான்னு பார்த்தியா என்றவள் அவன் பின்னே ஏறி அமர்ந்து தோள்களை அழுத்தி பிடித்து கொண்டாள். அதில் அவனது உடல் வில்லாக இறுகி போனது. உன் காலேஜ் எது? அவனது தோளில் முகத்தை அழுத்தமாக பதித்து கொண்டு தனது கல்லூரியின் பெயரை தெரிவிக்க அதுவரை இருந்த பொறுமை பறந்தோட, ஏய் கொஞ்சம் தள்ளி உட்கார்றியா என்றான் எரிச்சலாக. மெல்லிய சிரிப்புடன் சற்றே பின்னே நகர்ந்து கொண்டு, no tension Surya, cool cool என்றாள். சற்று விரைப்புடன் அவள் கல்லூரி இருந்த திசையில் வண்டியை செலுத்தினான். அவனை மேற்கொண்டு டென்ஷன் ஏற்ற வேண்டாம் என்கிற எண்ணத்தில் அவன் பின்னே அமைதியாக அமர்ந்திருந்தாள். கல்லூரி வாசலில் இறக்கிவிட்டு திரும்பியவனை சட்டென்று நெருங்கி கன்னத்தில் இதழ் பதித்துவிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி விடுவிடு என்று உள்ளே சென்று விட்டாள். இதை சற்றும் எதிர்பார்க்காதவன் பேயடித்த மாதிரி கொஞ்ச நேரம் நின்றுவிட்டு தன்னை சுதாரித்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அவன் எப்போது எப்போதும் செல்லும் வழியில் இருந்த டிராஃபிக் கான்ஸ்டபிளோ அவனது வண்டியில் ஒரு பெண் அமர்ந்து சென்றதை சந்திரசேகரத்துக்கு அழைத்து சொல்லிவிட்டார். நல்லா பார்த்தீங்களா, பொண்ணுதானா அது? ஆமாம் சார், பொண்ணே தான். இவன் தான் வழியிற கேஸாச்சே, யாராவது பொண்ணு லிஃப்ட் கேட்டிருக்கும், கொடுத்துருப்பான். நாளைக்கும் அப்படியே போனால் எனக்கு சொல்லுங்கள், கவனிக்கணும் என்றார். ஸ்டேஷனுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த வெற்றியின் முகம் கூம்பி போயிருந்தது. வாணி அதை கண்டு கொள்ளாமல் சிரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் ஏதோ கேட்க கேட்க பதில் சொல்லாமல் தலையை சீவியபடி நின்றிருந்தான். மெல்ல அவன் பின்னே சென்று அணைத்து கொண்டவள், என் பேபிக்கு என்ன கோபம் என்றாள். அவனோ, ஏய் தொடாத, இது என்ன ஆஃபீஸ் கிளம்புறப்ப ரொமான்ஸு, உனக்கு பிடிச்சா இழைவ, இல்லைன்னா ரூமை விட்டு வெளியே தள்ளுவ, சரிதான் போடி என்று தள்ளிவிட்டான். இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், ஓவரா போற வெற்றி, எனக்கு தெரியாமல் நீ என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்க, என்னைக்காவது மாட்டாமலா போவ, அன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சேரியை என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். அவள் வெளியேறியதும் மூச்சை இழுத்து பிடித்து வெளியே விட்டவன், ஒரு செகண்ட்ல சிக்க பாத்தியடா வெற்றி, அவளை பற்றி உனக்கு தெரியாதா, உன் வீக்னஸை வச்சே உன் வாயை பிடுங்கத்தான் வேலை பார்க்கறா, நல்ல வேலை உஷாராகிட்ட என்று தன்னைத்தானே தட்டி கொடுத்து கொண்டான்.
சூர்யாவிற்கு மாலை தன்னை காஃபி டேயில் வந்து பார்க்கும்படி குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்பினான். அன்று வாணிக்கு ஒரு மர்மமான சம்பவத்தை விசாரிக்கும்படி ஐஜியிடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. அதற்காகத்தான் வெற்றியிடம் கூட பகிர்ந்து கொள்ளாமல் ஐஜி ஆபீஸிற்கு கிளம்பிச் சென்றாள். அனுமதி பெற்று ஐஜி முன் சென்றமர்ந்தவளை பார்த்தவரின் முகத்தில் கவலை ரேகைகள் தெரிந்தது. சற்று நேரம் அமைதியாக அவரை பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். லேசாக தொண்டையை செருமிக்கொண்டு, வாணி, நான் வாங்க உங்களை வர சொன்னது ஒரு புது கேஸுக்கு தான். ஆனால் இது அஃபீஷியலாக பண்ண போகிறதில்ல. ஏன்னா எனக்கு வேண்டியவங்க இந்த கேஸினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த விஷயமும் வெளியில் தெரிவதை நான் விரும்பலை என்றார். அவர் முகத்தில் தெரிந்த கவலையிலேயே அதன் தீவிரத்தை புரிந்து கொண்டவள், சார், நான் வெற்றி கிட்ட கூட இதை பற்றி சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். நீங்கள் தைரியமாக என்னை நம்பி சொல்லுங்க என்றாள். வெற்றியும் உங்கள் கூட செயல்படணும். சொல்கிறேன் வாணி, இது பொண்ணுங்க விவகாரம். எனக்கு வேண்டிய பொண்ணும் இதில் மாட்டியிருக்கா. இதை பண்ணுறது ஒருத்தனா இல்லை ஒரு குரூப்பானு தெரியல. பெண்களை தங்கள் வலையில் சிக்க வச்சு அவங்கள படம் எடுத்து வச்சு மிரட்டி பணம் பறிக்கிறது. அதே சமயம் தன்னை சேர்ந்தவங்களுக்கும் அந்த பொண்ணுங்களை ஷேர் பண்ணுறதுன்னு நடக்குது. இதில் நானே நேரடியாக இறங்க முடியாது. இதற்கு பின்னாடி அரசியல் பின்புலமும் இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு உங்கள் ஹெல்ப் வேணும் என்றார். ஓகே, கேஸ் ஃபைலை கொடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன். அவளிடம் ஒரு ஃபைலை நீட்டியவர், வெற்றியும் நீங்களும் சேர்ந்தே இதை கண்டுபிடிங்க. நம்ம ஆஃபீஸ் ஆட்களை கூட நல்லா தெரிந்தவர்களை தவிர யாரையும் நம்பிடாதீங்க. எங்கே எந்த ஒற்றன் இருப்பான்னு சொல்ல முடியாது என்றார். நாற்காலியிலிருந்து எழுந்தவள், ஓகே சார், நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் அப்பப்போ கொடுக்குறேன் என்று நகர இருந்தவளை, என்னோட பர்சனல் நம்பர் இதில் இருக்கு வாணி, இதில் கூப்பிட்டு சொல்லுங்கள். இந்த கேஸ் முடிகிற வரை நீங்கள் இங்கே வராதிங்க. இது வெளியில் கசிஞ்சா அவனுங்க உஷாராகிடுவானுங்க. அவரிடம் வாங்கிய ஃபைலுடன் வெளியேறியவள் தனது அலுவலகத்திற்கு வந்தமர்ந்து அவர் கொடுத்திருந்த ஃபைலை படித்து முடித்தாள். அதிலிருந்த விவரங்கள் அவள் மனதை கனமாக்கியது. என்ன மாதிரியான நிலைமை என்று சொல்ல முடியாத உணர்வில் அமர்ந்திருந்தாள். இதை விடக்கூடாது என்றும் தோன்றியது. தனக்கு இந்த கேஸிற்கு யாரெல்லாம் வேண்டும் என்று முடிவெடுத்துக்கொண்டு அந்த ஃபைலை பத்திரமாக மேஜை டிராயரில் வைத்து பூட்டிவிட்டு மற்ற விவரங்களை பார்க்கத் தொடங்கினாள். மாலை நெருங்கும் நேரம் குழந்தையை கிரச்சில் போய் அழைத்து கொண்டு வீடு திரும்பியவள் வெற்றிக்கு அழைத்தாள். வெற்றி, உடனே நீ கிளம்பி வீட்டுக்கு வா, கூடவே அந்த பையனையும் அழைச்சிட்டு வா என்றாள். காஃபி டேயில் சென்று சூர்யாவிற்காக காத்து கொண்டிருந்தவனுக்கு அதிர்ச்சி. இவ என்ன நம்மளை கண்காணிக்க நிஜமாவே ஆள் வச்சிருக்காளா என்று யோசித்து கொண்டு அவனுக்காக காத்திருந்தான். சற்று நேரத்தில் அவனும் வந்துவிட, எங்கள் வீட்டுக்கு போயிடலாம் சூர்யா, வாணி உன்னை அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கா என்று கூறி அவனை அழைத்து கொண்டு கிளம்பினான்.
வீடு சென்று சேர்ந்ததும் அங்கிருந்தவர்களைக் கண்டு நெற்றியை சுருக்கி யோச நெற்றியை சுருக்கி யோசனையுடன் உள்ளே நுழைந்தான் வெற்றி. அவர்களை கண்டதும் வரவேற்கும் விதமாக புன்னகைத்தவள், உள்ளவா சூர்யா என்றாள். வெற்றிக்கும் சூர்யாவிற்கும் அதிர்ச்சி. உனக்கு சூர்யாவை தெரியுமா என்றான் வெற்றி. ம் தெரியும் என்றவள் வாசலை நோக்க அங்கே கன்யா உள்ளே வந்து கொண்டிருந்தாள். அவளை அங்கு கண்டதும் இருவருக்கும் மேலும் அதிர்ச்சி. அவளோ வாணியை பார்த்து சிரிப்புடன் தலையசைத்துவிட்டு வெற்றியை பார்த்து ஹாய் மாம்ஸ் என்றவள் சூர்யாவின் பக்கம் திரும்பி ஹாய்டா என்றாள். வாணியின் மீது கடுப்பான வெற்றி, என்ன நடக்குதுங்க, கன்யாவை உனக்கு எப்படி தெரியும் என்றான் எரிச்சலாக. வெற்றியை முறைத்து, இங்கே அவர்களை தவிர மற்றவங்களும் இருக்காங்க வெற்றி, கொஞ்சம் பாருங்க என்றாள். அப்பொழுதுதான் அவர்களின் பக்கம் கவனத்தை திருப்பியவன் தங்கள் சுர துறையை சேர்ந்த ஆறு நண்பர்கள் அங்கிருப்பதைக் கண்டான். ஹே கைஸ், என்னது பிளசன்ட் சர்ப்ரைஸ்? சூர்யாவையும் கன்யாவையும் அமர சொன்னவள், பிளசன்ட் சர்ப்ரைஸ் இல்லை வெற்றி, இது நம்ம வேலைக்கான மீட்டிங் தான் என்றாள் அவர்களின் முன்னே அமர்ந்து. வாட், அப்போ எதுக்கு சூர்யாவையும் கன்யாவையும் வர சொன்ன? சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்றவள் சூர்யாவின் பக்கம் திரும்பி, என்ன சூர்யா, இப்போவெல்லாம் உன் கண்ணு எந்த பொண்ணு மேலேயும் விழறதில்லைன்னு கேள்விப்பட்டேன் என்றாள் கிண்டலாக. அவனும் அங்கே என்ன நடக்கிறது என்று புரியாமல் குழப்பத்துடன், மேம் அது வந்து என்றான். கன்யாவோ கள்ளச்சிரிப்புடன், அக்கா நான் பண்ண அலப்பறையில் அவனே பயந்து போயிருக்கான் என்றாள் சிரிப்புடன். அவளிடம் போதும் என்று கை காட்டிய வாணி, வெற்றி சூர்யா நல்லா கேட்டுக்கோங்க, ஜீவாவோட ஸ்டேஷனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்த பிறகு ஜீவாவுக்கு உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகம், அதனால் என்கிட்ட சொன்னப்போ என்னன்னு விசாரிக்க ஆரம்பித்தேன். இந்து மேட்ரு தெரிந்ததும் சூர்யாவை கொஞ்சம் மிரட்டி பார்க்கலாம்னு தோணுச்சு, அதுக்கு தான் கன்யாவை உள்ளே இழுத்து விட்டேன் என்றாள். அவள் சொன்னதில் கோபமடைந்த வெற்றி, நீ என்ன பண்ணி வச்சிருக்க வாணி, அந்த பொண்ணு இவனை டார்ச்சர் பண்ணுறதை விடு, அவளோட லைஃப் பற்றி யோசிக்காமல் இது என்ன ஒரு வேலை என்றான் எரிச்சலாக. ஹலோ மாம்ஸ், ரொம்ப யோசிக்காதீங்க, என்னை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, அதோட நான் வாணி அக்காவோட கண்காணிப்பில் தான் இருந்தேன் என்றாள். அவர்களின் நடுவே புகுந்த வாணி, கொஞ்சம் நிறுத்துங்க வெற்றி, இப்போ நாம் கொஞ்சம் சீரியஸாக பேச வேண்டியிருக்கு, இவங்களையெல்லாம் உட்கார வச்சுட்டு மற்ற விஷயங்களை பேசாதீங்க என்றவள் அங்கிருந்தவர்களை அறிமுகப்படுத்தி வைத்தாள். இவர் பார்த்திபன், என்னோட பேட்ச்மேட், இவர் இஷான், எனக்கு ஒரு வருஷம் ஜூனியர், அண்ட் இவர் கார்த்திக், உனக்கு தெரியும். நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதில் நமக்கு நம்ம துறை இல்லாமல் ஹெல்ப் பண்ண போகிறவங்க சூர்யாவும் கன்யாவும் என்றாள்.
சூர்யாவோ, நானா மேடம் என்றான் அதிர்ச்சியாக. எஸ் சூர்யா, நீயும் கன்யாவும் தான் தூண்டில் மீன்கள், பயப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாமல் பாதுகாக்க வேண்டியது எங்கள் கடமை என்றாள். அதுவரை இருந்த இலகுத்தன்மை மறைய, என்ன விஷயம் வாணி என்றான் வெற்றி. அங்கிருந்த அனைவரிடமும் ஐஜி தன்னிடம் கூறியதை சொல்லி அதன் பின்னே இருந்த தீவிரத்தை உணர்த்தினாள். அவள் சொன்னதை கேட்ட வெற்றிக்கு அத்தனை அதிர்ச்சி. பெண்களை இப்படி கேவலமாக நடத்தும் அவர்களை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்கிற வேகமும் எழுந்தது. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நான் இந்த ஆபரேஷனுக்கு நமக்கு நம்பிக்கையானவர்களை தேர்ந்தெடுத்திருக்கேன். நாம் இப்போ இறங்க போகிறது அஃபீஷியலாக இல்லை, ஸோ இதில் நிறைய பாதிப்புகள் வரலாம். ஆனால் எந்த காரணம் கொண்டும் விஷயம் வெளியில் போகக்கூடாது என்றாள். சூர்யாவும் கன்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, நாங்கள் ரெடி, எங்களால் இந்த விஷயம் வெளியில் போகாது என்றனர். வெற்றியும் மற்றவர்களும் தங்களுக்குள் பேசிக்கொண்டு ஒரு முடிவிற்கு வர வாணி அனைவரையும் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். வெற்றி அவளை பார்த்து, வாணி, நீ நாளைக்கே குழந்தைய ஊருக்கு அனுப்பிடு. இது முடியும் வரை அவள் இங்கே இருக்க வேண்டாம். இதில் எந்த பணங்காட்டு நரி இருக்குன்னு தெரியாது. நாம் விசாரிக்கிறோம்னு கொஞ்சம் கசிஞ்சாலும் அவனுங்க அவள் மேலே தான் கண்ணு வைப்பானுங்க என்றான். சற்று நேரம் அனைத்தையும் யோசித்து கொண்டவர்கள் அனைவரும் வீட்டிற்கு கிளம்ப சூர்யாவின் பின்னே சென்ற கன்யா, மச்சி அப்படியே என்னை என் வீட்டில் ட்ராப் பண்ணிடு என்றாள். அவனோ கடுப்புடன், அதுதான் உன் ப்ராஜெக்ட் முடிஞ்சு போச்சுல்ல, இன்னும் ஏன் உயிரை வாங்குற என்றான். அவன் தோள்களில் கையை போட்டுக்கொண்டு நெருங்கி நின்று, இனிமேதாண்டா நாம் ஒன்றா ட்ராவல் பண்ணவே போகிறோம், சும்மா பயப்படாத, நான் ஒன்றும் உன்னை கடிச்சு தின்னுட மாட்டேன் என்றாள் கிண்டலான சிரிப்புடன். அந்நேரம் அங்கே வந்த வாணி, ஏய் வாலு, இன்னும் கிளம்பலையா நீ, ஏன் இன்னும் அவனை போட்டு மிரட்டிகிட்டு இருக்க என்றாள் சிரிப்புடன். வெற்றியும் அங்கு வந்துவிட, அக்கா உங்களுக்கு மாம்ஸ் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு அடிமை கிடைச்சிருக்கு, அதை விடக்கூடாது இல்லையா என்றாள். வெற்றியோ அவளை முறைத்து, எங்கேருந்து இவளை பிடிச்ச வாணி, இப்படி ஒரு பீஸை பார்த்ததே இல்லை என்றான். வெற்றியை சிறு பார்த்து சிரித்து விட்டு, இவங்க அப்பாவை எனக்கு தெரியும், ஒரு தடவை அவரோட இவளை பார்த்துருக்கேன், அப்போவே இவளை பற்றி அவர் நிறைய புலம்பினார், அதனால தான் இவளோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சுது. ஜீவா சூர்யா மேட்ரு சொன்னதும் நான் இவகிட்ட பேசி முடிச்சு இவனை இவளை உள்ளே விட்டேன் என்றாள் சிரிப்புடன். சூர்யாவோ, ஆனாலும் நீங்கள் ரொம்ப மோசம் மேம், இப்படியே கொஞ்ச நாள் போயிருந்தால் நான் பைத்தியமாகவே ஆகியிருப்பேன் என்றான். அவன் தோளில் தொத்தி கொண்ட கன்யா, உனக்கு ஆப்ஷனே இல்லடா, எனக்கு உண்மையாகவே உன்னை பிடிச்சு போச்சு என்று விட்டாள். அதை கேட்டு சூர்யா திருதிருவென்று விழிக்க வெற்றியும் வாணியும் சிரிப்பை அடக்கியபடி நின்றிருந்தனர்.